Thiruvarur நகரத்திற்குட்பட்ட கமலாலயம் மேல் கரையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வதற்காக திருவாரூர் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் அண்ணா அறிவகம் என்கிற வார் ரூம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தொழில் துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் டி ஆர் பி ராஜா கூறியதாவது: அதிமுக போட்டது அடித்தளம் அல்ல, அகல பாதாளத்தை தோண்டியதுதான் அதிமுகவின் வேலை. அதிமுக தள்ளிய அந்த பாதாளத்திலிருந்து தூக்கிக் கொண்டு வந்ததுதான் இப்போது முதலமைச்சர் செய்த வேலை. திமுக தான் போலி வாக்காளர்களை சேர்க்கிறது என்கிற எடப்பாடி பழனிச்சாமியின் குற்றச்சாட்டு குறித்து கேள்விக்கு, அவர் பிஜேபியின் டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார், அதனால் அப்படி தான் பேசுவார். சமீபத்தில் பத்து லட்சத்து முப்பத்திரண்டாயிரம் கோடி முதலீடுகளை தமிழகம் பக்கம் ஈர்த்து அதற்கு வெறும் எம்ஓஐ யுடன் மட்டும் நிறுத்தி விடாமல் அருமை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தலைவர் நயினார் நாகேந்திரன் கேட்பதால் கூறுகிறேன். பாஜக ஆளும் மாநிலங்களில் நடக்காத ஒன்று, ஏனென்றால் அங்கே எல்லாம் எம்ஓஐ யுடன் நின்றுவிடும். தமிழகத்தில் அப்படி இல்லை. முதலமைச்சர் முதலீடுகள் வந்து அது தொழிற்சாலையாக உருவாகி வேலைவாய்ப்பு கிடைக்கும் வரை அதை அவர் பின் தொடர்ந்து வருகிறார். அவங்க எல்லாம் முப்பது லட்சம் கோடி என்று எல்லாம் சொன்னார்கள், அதுவெல்லாம் என்னாச்சு என்று அவர்களிடம் கேளுங்கள். ஆனால் அங்கு கேட்டாலும் பதில் வராது. அங்கே இந்த மாதிரி எல்லாம் செய்தியாளர்களை சந்திப்பது கிடையாது. ஏனென்றால் சந்தித்தால் உண்மையை சொல்ல முடியாது. இங்குதான் என்றைக்கு நீங்கள் கேட்டாலும் தொடர்ந்து பதில் சொல்லி வருகிறோம். இங்கு நாங்கள் செய்து முடித்து இருப்பதனால் இந்த எம்ஓஐ கான கன்வர்ஷன் ரேட் எழுபத்திரண்டு சதவீதத்திற்கு இருக்கிறது. வேறு எந்த மாநிலத்திலும் தைரியமாக சொல்ல முடியாது. ஏற்கனவே கட்டுமான பணிகள் தொடங்கி பல இடத்தில் நிலங்களும் வாங்கப்பட்டுவிட்டது. பல தொழிற்சாலைகளும் துவங்கி வேலையும் கொடுத்து விட்டோம். பக்கத்திலேயே தான் இருக்கிறார் நயினார் நாகேந்திரன், அவரும் பார்த்திருப்பார் என்று நினைக்கிறேன. அந்த தொழிற்சாலையில் அவருக்கு தெரிந்தவர்கள் கூட பலரும வேலை பார்க்கலாம். அதனால்தான் எதிர்க்கட்சி தலைவர் வயிற்று வயிற்று எரிச்சலில் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் மட்டும் சொல்வதா, நாங்களும் ஏதாவது சொல்கிறோம் என்று இவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பதினான்கு ஆண்டுகளுக்குப் பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சியை நாங்கள் அடைவோம் என்று சொல்லி எடுத்திருக்கிறார் முதல்வர். அதற்கு எதிர்க்கட்சி தலைவர் வாழ்த்து சொல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, இப்படி பொறாமை பொச்சரிப்புடன் பேச வேண்டாம் என்று உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை இது, இதில் எந்த அரசியலும் பார்க்கக் கூடாது என்பது முதல்வரின் எண்ணம். எங்களின் எண்ணமும் அதுதான். அமெரிக்க அதிபர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கு இருக்கிறவர்களும் சரியாக அதை பார்க்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஏனென்றால் இத்தனை நாளாக இழுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சரியான முடிவு எடுக்கப்படவில்லை. இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்திய ஒன்றியத்துடன் நிச்சயமாக அவர்களுடன் நாங்கள் தோல் நின்று தான் இந்த பிரச்சினையை எதிர்கொள்ள வேண்டும். ஒரு நாட்டிற்கும் இன்னொரு நாட்டிற்குமான பேச்சுவார்த்தை அதில் இல் நம் நாட்டு பக்கம் தான் நாம் நிற்க வேண்டும், அதுதான் சரி என்பது என்பது என் எண்ணம். ஆனாலும் அவர்கள் அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காணலாம். இருந்தாலும் சரியான முடிவை இந்திய நாட்டு பிரதமர் எடுப்பார் என்று நினைக்கிறேன் என்று கூறினார்.